கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை உபாகமம் 1:11. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்கள் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. இப்போ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே இன்றைக்கு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நீங்கள் என்ன மாதிரி பிரச்சனை, எப்படி ஒரு நெருக்கம், என்ன ஒரு தேவையோடு நீங்கள் இருந்தாலும் 1000 மடங்கு இன்றைய தினத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை நான் கொடுக்குறேன், அதிகமாகும்படி தருகிறேன் என்று பிதாவாகிய தேவன் வாக்கு கொடுக்குறார். நம்புகிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தரால் ஆகாத காரியம் ஏதாவது ஒன்று உண்டா? என் தேவனால் முடியாத காரியம் ஏதாவது உண்டா? கர்த்தர் சொல்கிறாரு, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். அல்லேலூயா. உங்களை பலுகவும் பெருகவும் செய்யும்போது 1000 மடங்காய் அதிகமாகும்படி தான் பலுக பெருக செய்வார். கர்த்தர் உன்னை கொடுத்துட்டு விலகி போகிற தேவன் அல்ல, அவர் திரளாய் உன்னை பெருக செய்வார். உன்னை கையிடுகிற வேலையில் திரளான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். இந்த காலை வேளையில் நீங்கள் இருக்கிறதை பார்க்கில் உங்கள் சூழ்நிலை இப்போ எப்படி இருக்குதோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாவற்றிலும் நான் அதிகமாகும்படி உன் தேவைகளை இருக்கிற குறையெல்லாம் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நான் உங்களை அதிகமாகும்படி 1000 மடங்கு அதிகமாகும்படி நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்குறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தரால் எல்லாம் முடியும். உங்களை உயர்த்தவர் காத்து கொண்டிருக்கிறார். மகளே, உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன். இன்றைய தினத்தில் மிகப்பெரிய அற்புதத்தை நான் உனக்கு செய்வேன். விசுவாசத்தோடு நாளை துவங்குங்க. நாள் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.